ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். எளிதில் இரண்டடியும் காண்பதற்கு என்னுள்ளம் தெளிய தெளிந்தொழியும் செவ்வே களியில் பொருந்தாதவனை பொருளுற்று அறியாய் இருந்தான் திருநாமம் எண். எனது நெஞ்சே, நீ கலக்கம் தீர்ந்து தெளிவு பெற்றால் அந்த எம்பெருமானும் மிகவும் நன்றாக காட்சி தருவான். ஆதலால் அகங்காரத்தால் அடிபணியாது இருந்த ரணியனோடு போர் செய்யத் தொடங்கி நரசிங்கமாக அவதரித்த பெருமானுடைய திருநாமங்களை அவனுடைய திருவடிகளை சுலபமாக காணும் பொருட்டு சிந்திப்பாயாக. ஓம் நமோ நாராயணாய.